தமிழக முதல்வரும் திமுக தலைவருமான mkstalin தலைமையில் திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் கடந்த 2 தினங்களுக்கு முன்னதாக அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்றது. இதில் திமுக பொதுச் செயலாளர் துரைமுருகன், TR Balu உள்ளிட்டோர்கள் கலந்து கொண்டனர். இந்த கூட்டத்தில் 4 ஆண்டு கால திமுக ஆட்சியின் திட்டங்கள் குறித்து 1244 இடங்களில் கூட்டம் நடத்த தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அதன் பிறகு நடைபெற்ற கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்களும் அமைச்சர்களும் இடையே காரசார விவாதம் நடைபெற்றுள்ளதாக கூறப்படுகிறது. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட்டு 5வது ஆண்டு என்ட்ரி குறித்து மட்டுமே ஆலோசனை இருக்கும் என எதிர்பார்த்த மாவட்ட செயலாளர்களுக்கு ஸ்டாலின் பெரும் ஷாக்கை கொடுத்திருக்கிறாரா? முதல்வர் ஸ்டாலின் பேசும்போது, தொண்டர்களுக்கு நமது ஆட்சியில் எதுவும் செய்யவில்லை என்ற ஒரு அதிருப்தி களத்தில் நிலவுகிறது. ரேஷன் கடைகளில் சேல்ஸ்மேன், சூப்பர்வைசர், எடையாளர் மற்றும் அங்கன்வாடிகளில் பொறுப்பாளர், சமையலர், சமையல் உதவியாளர் உள்ளிட்ட பணிகளை நிரப்புவதற்கு ஏன் காலதாமதமாகிறது? மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட் கொடுத்துட்டாங்களா என்று சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் மற்றும் கூட்டுறவுத்துறை அமைச்சர் பெரிய கருப்பன் இருவரிடமும் ஸ்டாலின் கேட்டிருக்கிறார். 2 அமைச்சர்களும் எழுந்து, சில மாவட்ட செயலாளர்கள் லிஸ்ட் இன்னும் முழுமையாக கொடுக்கவில்லை, ஒரு பணிக்கு நமது கட்சிக்காரர்களே 10 பேரை பரிந்துரை செய்கின்றனர், இதனால் ஆட்களை தேர்ந்தெடுக்க லேட் ஆகிறது என்று பதில் கூறியிருக்கின்றனர். உடனடியாக மாவட்ட செயலாளர்களிடம் லிஸ்ட் கொடுக்க நீங்க ஏன் லேட் பண்றீங்க, உடனே சம்பந்தப்பட்ட அமைச்சர்களிடம் லிஸ்ட் கொடுங்க, கட்சிக்காரர்களுக்கு பண்ணுங்க என்று ஸ்டாலின் உத்தரவிட்டார். அந்த நேரத்தில் திருவாரூர் மாவட்ட செயலாளரும் MLA-வுமான பூண்டி கலைவாணன் எழுந்து, எங்க மாவட்டத்துக்கு பொறுப்பு அமைச்சராக இருந்த சக்கரபாணியிடம் 3 விதமான பணிகளுக்கு பரிந்துரை செய்தேன். அதில் ஒரு துறையில்தான் அதுவும் குறைவான வேலைகளை பெற்றுக் கொடுத்தார். மற்ற 2 துறைகளிலும் 1% கூட செய்து கொடுக்கவில்லை. இதனால் மாவட்டத்தில் உள்ள நமது கட்சிக்காரர்களிடம் நான் பதில் சொல்ல முடியவில்லை என்று தனது ஆதங்கத்தை வெளிப்படுத்தினார். இதையெல்லாம் மேடையிலிருந்து கவனித்த முதல்வர், இங்கே வேலைவாய்ப்பு பற்றி எதுவும் பேச வேண்டாம், தேர்தல் தொடர்பாக மட்டுமே பேசுவோம் என்றார். அப்போது மாவட்டத்துல என்னென்ன வேகன்சி இருக்குன்னே அதிகாரிகள் சொல்ல மாட்டாங்க, துறை அமைச்சர்களிடம் மற்ற சீனியர் அமைச்சர்கள் சொன்னாதான் ஆட்களை நியமிக்கிறாங்க, வேகன்சி இருப்பது தெரிஞ்சாதானே கேட்க முடியும் என்று மாவட்ட செயலாளர்கள் முணுமுணுத்தனர். அது மட்டுமின்றி மாவட்ட செயலாளர்களுக்கு முழு சுதந்திரத்தை அமைச்சர்கள் கொடுப்பதில்லை, அவர்கள் சொல்லும் நபருக்கே காசு வாங்கிக் கொண்டு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி கொடுப்பதாகவும் முணுமுணுத்ததாக கூறப்படுகிறது. இதையெல்லாம் கவனத்தில் கொண்ட ஸ்டாலின் தேர்தல் தொடர்பாகவும் புதிதாக மாவட்ட செயலாளர்களுக்கு சில உத்தரவுகளை பிறப்பித்து கூட்டத்தை முடித்துக் கொண்டதாக கூறப்படுகிறது. தேர்தல் நேரத்தில்தான் இன்னமும் அமைச்சர்கள் மாவட்ட செயலாளர்கள் இடையிலான அதிருப்தி வெளிப்பட அதிகப்படியான வாய்ப்பு இருப்பதாகவும் கூறப்படுகிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.